வணக்கம் நண்பர்களே, இதுவும் உண்மை கதை தான். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் கொஞ்சம் ஆதரவு தாருங்கள். அப்போது தான் என்னால் கதை எழுத முடியும். கதை பற்றிய கருத்துக்களை நல்லதோ அல்லது கெட்டதோ அதை நேரடியாக கமெண்டில் என்னிடம் கூறுங்கள். நான் தவறுகளை திருத்திக் கொள்கிறேன். வாருங்கள் கதைக்கு செல்லலாம். எனக்கு ஒரு நண்பன் உள்ளான். இருவரும் ஒரே தெருவில் தான் வசிக்கிறோம். ஆனால் இருவரும் வெவ்வேறு இடத்தில பணி புரிகிறோம். அவனுக்கு தங்கை தம்பி யாரும் வீட்டில் ஒரே மகன். அவனுடைய அப்பா ஒரு கம்பெனி வேலை செய்கிறார். அவனுடைய அம்மா அமுதா, வயது 42, கொஞ்சம் குண்டாக இருப்பார்கள். அவர்கள் வீட்டிற்கு நான் அடிக்கடி செல்வேன். யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டார்கள். அவனுடைய அம்மா என்னிடம் நன்றாக பேசுவார்கள். ஒரு நாள் வேலை விஷயமாக பெங்களூரு சென்று இருந்தேன். அவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்து எனக்கு மெசேஜ் செய்தார்கள். அமுதா, எங்க இருக்க பெங்களூரு ஆ? சொல்லவே இல்ல. நான், உங்களுக்கு விக்ரம் சொல்லி இருப்பான்னு நினைச்சேன். அமுதா, இல்லை, அவன் சொல்லல. நீ எப்போ திரும்பி வருவ? நான், இன்று இரவு கிளம்பிருவேன். அமுதா, சரிடா, எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வா. நான், என்ன வேணும் சொல்லுங்க. அமுதா, ஏதாவது வாங்கிட்டு வா, ஹேண்ட் பேக், செருப்பு, இது எல்லாம் எவ்வளவு அமௌண்ட்? நான், உங்களுக்கு சர்ப்ரைஸ் ஆ கிஃப்ட் வாங்கிட்டு வருகிறேன். நீங்க விக்ரம் கிட்ட சொல்லாதீங்க. அமுதா, ஏன்டா, அப்படி என்ன கிஃப்ட் வாங்கியிருக்க? நான், சர்ப்ரைஸ் உங்களுக்கு, நீங்க யார் கிட்டையும் சொல்லாதீங்க. அமுதா, சரி, நான் யார் கிட்டையும் சொல்ல மாட்டேன். நீ பார்த்து ஊருக்கு வா. நான் சரி என்றேன். அமுதா, என்னடா இது? நான், சாரி, மாத்தி அனுப்பிட்டேன். அமுதா, நம்பிட்டேன் போ. நான், நிஜமா தாங்க, நம்புங்க. அமுதா, போ லூசு. நான், சாரி அமுதா, பாய். அதன் பிறகு அவங்க எனக்கு மெசேஜ் செய்யவில்லை. நான் திரும்ப ஊருக்கு வந்துட்டேன். என் நண்பன் வீட்டிற்கு மறுநாள் சென்றேன். அங்கு என் நண்பன் மற்றும் அவன் அம்மா இருந்தார்கள். எனக்கு கடுப்பாக இருந்தது. அமுதா, வா, இப்போ தான் வரியா? நான், ஆமா அம்மா. என் நண்பன், இவன் பெங்களூரு போயிருந்தான். சொல்ல மறந்து விட்டேன். அமுதா, எப்போ போன சொல்லவே இல்லை. நான், 2 நாட்கள் முன்னாடி. எனக்கு மிகுந்த அதிர்ச்சி. அப்படி என்றால் நான் இவர்களுடன் சேட் செய்தது என் நண்பனுக்கு தெரியாது போல. மூடும் பிறை அடைப்புக்குறி. அமுதா என்னை பார்த்து கிஃப்ட் எங்கே என்றால் நானும் சரி என்றேன். என் நண்பன், சரி மச்சி, நான் வெளிய போறேன், நீயும் வரியா? நான், நீ போட்டா, எனக்கு வேற வேலை இருக்கு என்று கூறிவிட்டு வீட்டுக்கு போறேன்னு சொல்லி கிளம்புனேன். அமுதா, சரி, ரெண்டு பேரும் கிளம்புங்க.
போகும் போது கேட்டை கிளோஸ் பண்ணிட்டு போங்க, நான் தூங்க போறேன். இதை கேட்டதும் எனக்கு உள்ளுக்குள் பயமாக இருந்தது. என் நண்பன், சரி மச்சி கவும்பாளைய. நான், போலாம் டா, நானும் என் வீட்டுல சென்று மொபைல் சார்ஜ் போடணும் என்று சொல்லி விட்டு கிளம்பிவிட்டேன். நான் என் வீட்டிற்கு சென்று விட்டேன். அப்புறம் ஒரு 10 நிமிடங்கள் பிறகு நான் திரும்பவும் என் நண்பன் வீட்டிற்கு சென்றேன். கதவு மூடி இருந்தது. நான் காலிங் பெல் அடித்தேன். அமுதா, யாருங்க? நான் தான். அமுதா, சொல்லுட்டா. நான், வீட்டுக்கு உள்ள வரவா? அமுதா, இரு நான் கதவை திறக்கிறேன். அவள் கதவை திறந்தாள். அமுதா, இப்போ தான் போன, அதுக்குள்ள வீட்டுக்கு எதுக்கு வந்த? நான், இல்லை, ஒன்னு கேட்கணும் உங்க கிட்ட. நான் உங்களுக்கு மெசேஜ் பண்றது அவன் கிட்ட சொல்லல நீங்க. அமுதா, சும்மா தான்டா. நான், வேண்டாம், சும்மா கேட்டுட்டு உங்களுக்கு வாங்கிட்டு வந்த கிஃப்ட் கொடுக்க தான் வந்தேன். அமுதா, என்ன கிஃப்டா? சேலை கிஃப்ட் எடுத்து கொடுத்தேன். பெங்களூருயில் 400க்கு வாங்கியது அவங்க கிட்ட 2000 என்று சொன்னேன். அமுதா, எனக்கு எதுக்கு டா இவ்வளவு பணத்துக்கு எடுத்த? நான், நல்ல புடவை தான் இது, அதான் வாங்கிட்டு வந்தேன். அமுதா, என்ன கிஃப்ட் எல்லாம் புதுசா இருக்கு. நான், இல்ல கம்மி விலை அதான் வாங்கிடு எடுத்துட்டு வந்தேன். அமுதா, சரி சேலை நல்ல இருக்கு. நான், உங்களுக்கு சேலை கொடுத்த விஷயம் அவனுக்கு தெரிய வேண்டாம் ப்ளீஸ். அமுதா, பயப்படாத, ஏன் இவ்வளவு பயம்? ஆம்பளை பையன் தைரியமா இருக்கணும், அப்போ தான் பொண்ணுங்களுக்கு பிடிக்கும் டா. நான், சரி சரி. அமுதா, எதுக்கு உனக்கு பயம்? நான், உங்க பையனை பார்த்தால் தான் பயம். அமுதா, சரி என்னோட பையன் வந்திருவான், நீ சாப்பிடு வா. நான் என் நண்பனுக்கு கால் செய்தேன். அவன் வீட்டிற்கு வந்து கொண்டு இருப்பதாக சொன்னான். நான் உடனே அங்கு இருந்து கிளம்பி விட்டேன். அப்புறம் அம்மாவுக்கு மெசேஜ் செய்தேன். நான், சேலை எப்படி இருக்கு? கொஞ்சம் நேரம் கழித்து ரிப்ளை வந்தது. அமுதா, நல்லா இருக்கு. நான், புது புடவை அது? அமுதா, என்னது புது புடவையா? நான், உங்களுக்கு நான் புது மொபைல் வாங்கி தரட்டுமா? அமுதா, எனக்கு மொபைல் வேண்டாம். உனக்கு நாளை ஆபீஸ் இருக்கும் ல, அப்புறம் எப்படி போன் வாங்கிட்டு வருவ? நான், நாளை லீவு போட்டு இருக்கேன், அதனால நோ ப்ராப்ளம். அமுதா, நீ போன் வாங்க வேண்டாம் டா, ஒழுங்கா நீ ஆபீஸ் போ. நான், அப்படினா நீங்க எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்க, நான் பிரியாணி சமைக்க போறேன். அமுதா, சரி டா பார்க்கலாம். நான், சரி, நாளை நான் பிரியாணி செய்யுறேன், நீங்க 10 மணிக்கு பிரியாணி சாப்பிட வாங்க. Good night bye. நான் நெட் ஆஃப் செய்து விட்டேன். ஏனென்றால் ரிப்ளை மெசேஜ் என்ன வரும் பார்க்க கூடாது என்பதற்காக.
மறுநாள் காலை 8:30 நான் வீட்டில் இருந்தேன். என் பிரிண்ட்க்கு கால் செய்தேன். அவளை ஆபீஸ் சென்று டெத் என்று லீவு போட்டு வீட்டுக்கு வர சொன்னேன். ஏனென்றால் பிரியாணி வேஸ்ட் பண்ண கூடாது. காலை 8:40 அம்மாவுக்கு மிஸ்டு கால் கொடுத்தேன். அவர்கள் 9 மணியளவில் எனக்கு திரும்ப கால் செய்தார்கள். அமுதா, எதுக்கு கால் பண்ணின? நான், பிரியாணி சாப்பிட வரீங்களா இல்லையா? அமுதா, டேய் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணேன், நீதான் பார்க்கல. நான் நெட் ஆன் பண்ணவே இல்லை. உடனே நெட் ஆன் செய்து பார்த்தேன். அப்போ மெசேஜ் வந்தது. அமுதா, டேய் நான் நாளை பிரியாணி சாப்பிட வரேன். ஆனால் நீ சிக்கன் பிரியாணி தான் செய்யணும். சத்தியம் பண்ணு. நான் 10:30க்கு மேல வருகிறேன். சரி, குட் நைட். எனக்கு செம சந்தோஷம். நான் கால் பேசுனேன் அம்மா உடன். அமுதா, சரியா மெசேஜ் பார்த்துட்டையா? இப்போ கால் கட் பண்ணு, அவன் ஆபீஸ் கவும்பிட்டு இருக்கான். அப்புறம் கால் பண்றேன், பாய். உடனே என் பிரிண்ட்க்கு கால் செய்து ஆபீஸ் அவசர வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், நீ வர வேண்டாம் என்று கூறினேன். அவளும் சரி என்று வைத்து விட்டாள். நேரம் சரியாக 10 மணி ஆச்சு. நான் அவர்கள் பிரியாணி சாப்பிட வருகைக்காக ரெடி ஆகி காத்து கொண்டு இருந்தேன். அப்போது அம்மா இடம் இருந்து கால் வந்தது. நடந்து வந்து கொண்டு இருப்பதாக கூறினார்கள். ஆண்டி சரி, நான் சீக்கிரம் பிரியாணி சாப்பிட்டு விட்டு கிளம்புறேன் என்று சொல்லி விட்டு சென்றார்கள். சரி, இன்னிக்கு தோட்ட வேலை செய்யலாம் என்று சொன்னேன். இல்லை, பிரியாணி மட்டும் சாப்பிட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன். என்னோட பையன் வேலை விட்டு வந்து சாப்பாடு சாப்பிட வெயிட் பண்ணுவேன். உங்களுக்கு இன்னிக்கு நான் தோட்ட வேலை செய்ய போறேன் என்றேன். சரி என்று தோட்ட வேலை செய்தேன். அவங்களும் பிரியாணி சாப்பிட்டு விட்டு வீட்டுக்கு போனாங்க. என்னடா பிரியாணி இது, சுத்தமா பிரியாணி மாதிரி இல்ல. நான் பிரியாணி சமைச்சி தரேன் சாப்பிடு, அப்பதான் உண்மையான பிரியாணி என்றால் என்னன்னு உனக்கு தெரியும். நான் நிறைய வாட்டி பிரியாணி சாப்பிடு இருக்கேன், ஆனால் சிக்கன் பிரியாணி மட்டும்தான். சரி, அடுத்த வாரம் நான் மட்டன் பிரியாணி செய்யுறேன், வாங்க சாப்பிடலாம்.